நமது போர்க்கருவி பெரியார். பெரியாருடைய கொள்கைகள் என்பது இருக்கிறதே, அவை மிகப்பெரிய வெற்றியை தரும். அவை ஒருபோதும் தோல்வியடையாது. அவர் ஒரு போர்க்கருவியாக என்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். அந்த போர்க்கருவி விசித்திரமான போர்க்கருவியாகும். பூமாராங் போன்று சில நேரங்களில் இருக்கும், சில நேரங்களில் ஊசியை குத்தி அதன் மூலம் நோயை போக்கக்கூடிய அளவிற்கு அது மாறும். இது ஒரு விசித்திரமான போர்க்கருவி. இன்னும் கேட்டால் அண்ணா அவர்கள் மற்ற போர்க்கருவிகளெல்லாம், போர்ப்படைகளெல்லாம் எதிரே இருக்கின்ற எதிரிகளை மட்டும்தான் தாக்கும். மூலபலத்தை தெரிந்து அதனை முறியடிப்பதுதான் பெரியாரின் போர் முறை என்று தெளிவாக சொன்னார் அண்ணா. மூலபலம்தான் இன்றைக்கு எந்த நேரத்தில் வந்தாலும், எந்த ரூபத்தில் வந்தாலும், மாநில உரிமைகள் பற்றியதாக இருந்தாலும், வடமொழி ஆதிக்கமாக இருந்தாலும், மொழி திணிப்பாக இருந்தாலும், மத வெறியாக இருந்தாலும், கலாச்சார படையெடுப்பாக இருந்தாலும், அத்தனையையும் எதிர்க்கக்கூடிய போர்க்கருவியாக பெரியார் என்னும் மருந்து இருக்கிறது என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.